ஓம். ஈசானாம் ஜகதோஸ்ய வெங்கடபதேர்விஷ்ணோர்பராம் பிரேயசீம் தத்வக்ஷஸ்தலநித்யவாசரசிகாம் தச்சாந்தி சம்வர்தினீம் பத்மாலங்கிருதபாணிபல்லவயுகாம் பத்மாசனஸ்தாம் ஸ்ரீயம் வாத்சல்யாதிகுணோஜ்வலாம் பகவதீம் வந்தே ஜெகன்மாதரம். திருப்பதி திருச்சானூர் ஸ்ரீ பத்மாவதி தாயாரினுடைய தெப்போத்சவ பெருவிழா எதிர்வரும் ஜூன் பதினேழு திங்கட்கிழமை முதல் ஜூன் இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை நிறைவாக நடைபெற இருக்கின்றது. இந்த தெப்போத்சவம் ஐந்து நாட்கள் நடைபெறுகிறது. முதல் நாளான ஜூன் பதினேழு திங்கட்கிழமை அன்று ஸ்ரீ கிருஷ்ணசுவாமி தெப்போத்சவம் கண்டருளுகிறார். அன்றைய தினம் அன்று இரவிலே ஸ்ரீ கிருஷ்ணசுவாமி தெப்பத்திலே எழுந்தருளி ஒரு பிரதட்சிணம் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். அப்படியே இரண்டாம் நாளான ஜூன் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று இரவிலே ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் தெப்பத்திலே எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். மூன்றாம் நாள் பத்தொம்போது புதன்கிழமை, நான்காம் நாள் ஜூன் இருபது வியாழக்கிழமை, ஐந்தாம் நாள் ஜூன் இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை ஆகிய மூன்று நாட்களும் இரவிலே நடைபெறக்கூடிய தெப்போத்சவத்திலே ஸ்ரீ பத்மாவதி தாயார் தெப்பத்திலே எழுந்தருளி தன்னுடைய அடியவர்களுக்கெல்லாம் தன் இன் அருளை சுரக்கின்றார் போலே அருள் புரிகிறார். தினந்தோறும் ஸ்ரீ பத்மாவதி தாயாருக்கு ஸ்நபன திருமஞ்சனம், அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். ஜூன் இருபதாம் தேதி வியாழக்கிழமை அன்று மாலையிலே ஸ்ரீ பத்மாவதி தாயார் கஜவாகன சேவை நடைபெறுகிறது. ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று மாலையிலே ஸ்ரீ பத்மாவதி தாயார் கருட சேவை நடைபெறும். இப்படி மிகவும் விசேஷமாக நடைபெறக்கூடிய இந்த ஐந்து நாட்கள் தெப்போத்சவத்தில் அடியவர்கள் அத்தனை பேரும் கலந்து கொள்ளுகிறார்கள். பிராட்டி ஸ்ரீ பத்மாவதி தாயாருடைய திருப்பெரும் கருணைக்கு அவளுடைய திருவடியை வணங்கி நாம் இலக்காவோமாக. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.